ஹாய், ஹலோ, வணக்கம். மறுபடியும் நான் உங்கள் R J Nishanth. Welcome to my YouTube channel. Today இன்றைக்கி எந்த கான்செப்ட்டுமே கிடையாது, எந்த கண்டென்ட்டும் கிடையாது, எந்த ரிவ்யூவும் கிடையாது. ஓகேவா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கமெண்டில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்களோட தற்போதைய பியர்ட் க்ரோத் எப்படி இருக்குது, அதை ஒரு ஃபோட்டோ அனுப்புங்க, இல்லை வீடியோ போடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ, மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், அந்த ஆஃப்டர் த்ரீ ஷேவுக்கு அப்புறம் எனக்கு எவ்வளோ பியர்ட் க்ரோத் ஆயிருக்குன்னு. இந்த ஆயிலை நான் பியர்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணல, கொஞ்சோண்டு ஹேருக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். ஹேர் ஃபால்லாம் கம்மியாக தான் வருது, நல்ல ரிசல்ட் தான் வருது. வேணா யூஸ் பண்ணி பாருங்கள், பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும். வெறும் பியர்ட் ஆயில் மட்டும் யூஸ் பண்ணால் பியர்டெல்லாம் அவ்வளோவா க்ரோத் ஆகாதுங்க. இந்த மாதிரி ஒரு கோம்பு வச்சு அப்பப்போ அங்கே அந்த பியர்டு, அந்த முஸ்டாச்சு அங்கெல்லாம் அப்படியே சீவி விட்டிங்கன்னா அந்த இடத்துல பிளட் சர்க்குலேஷன் அதிகமாகும். அப்படி பிளட் சர்க்குலேஷன் அதிகமானால் தான் அந்த இடத்துல ஹேர் மாலிகல்ஸ் வரும். அப்போ தான் நம்ம பியர்டெலாம் அதிகமாக க்ரோத் ஆகும். புரிஞ்சுதா? அதனால் உங்களால் உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு அந்த பியர்டு, முஸ்டாச்சு அந்த இடத்துலலாம் இந்த மாதிரி ஒரு ரவுண்டட் கோம்பு வச்சு இப்படி சீவி விடுங்க. அப்புறமா தான் இந்த ஆயிலை உங்கள் பியர்டில் அப்ளை பண்ணுங்கள். நான் அந்த பாட்டில் இப்போது ஃபுல்லாக யூஸ் பண்ணி முடிச்சிட்டேன். இது நான் வாங்கின ஒரே பாட்டில் தான், முதல் பாட்டில் தான். இப்போதைக்கு இது கொஞ்சோண்டு இருக்குது, நான் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன், எப்போவாச்சும் நான் யூஸ் பண்ணுவேன். அந்த ஒரு பாட்டிலே நான் இப்போது மூணு ஷேவ் வரைக்கும் பண்ணிட்டேன். இது ஆஃப்டர் த்ரீ ஷேவ் தான். உங்களுக்கு ரிசல்ட் பார்க்கும்போது தெரியும், பார்த்தீங்களா என் முகத்தில் எவ்வளோ பியர்ட் இருக்குது, எவ்வளோ முஸ்டாச்சு இருக்குன்னு. இப்போ நம்ம இந்த ஆயில் அப்ளை பண்ண போகிறோம். பாருங்கள் எப்படி அப்ளை பண்ணுறோன்னு. முதல்ல அந்த பாட்டில் எடுத்துக்கலாம். எடுத்து ஓப்பன் பண்ணி இப்போ இந்த பாட்டிலில் கொஞ்சோண்டு தான் இருக்குது, பார்த்தீங்களா? இந்த மாதிரி எடுத்து உங்கள் பியர்டு, முஸ்டாச்சு அந்த இடத்துலலாம் அப்ளை பண்ணுங்கள். நல்லா அப்ளை பண்ணுங்கள். இந்த பில்லர் வச்சு தான் எடுக்கணும். ஒரு பத்து மில்லி அந்த அளவு எடுத்து அப்படியே யூஸ் பண்ணுங்கள். பியர்டு, முஸ்டாச்சு அந்த இங்கெல்லாம் போட்டு விடுங்க. இந்த ஆயில் அப்ளை பண்ணி முடிஞ்ச உடனே அதை அப்படியே விட்டுறக்கூடாது. கொஞ்சோண்டு கையில் எடுத்து உங்களால் எந்த அளவு முடியுமோ அந்த அளவு அந்த பியர்டு இருக்கிற இடத்துல நல்லா ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். முதல்ல கொஞ்சோண்டு கையில் எடுத்துக்கலாம். எடுத்து அப்படியே நல்லா தேய்ச்சி அந்த பியர்டு இருக்கிற இடத்துலலாம் நல்லா ஸ்க்ரப் பண்ணணும். அப்போ தான் அந்த ஆயில் நம்ம அந்த ஹேர் ஹோல், அந்த ஹேர் மாலிக்யூல்ஸ் எல்லாம் உள்ளே போய் அப்படியே ஹேர் க்ரோத்துக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. அந்த ஆயில் அப்படியே ஃபுல்லாக நம்ம பியர்டுக்குள்ளே போகணும். அந்த அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லைன்னா ஒரு மூணு நிமிஷம் அப்படியே ஸ்க்ரப் பண்ணிட்டு இருங்க. ஆயில் முகத்தில் நல்லா ஸ்க்ரப் பண்ணதும் ஒரு சின்ன கோம்பு எடுத்துக்கோங்க. கோம்பு கோம்புனா சீப்பு சீப்பு எடுத்து அந்த பியர்டு அப்படியே நீவி அப்படியே சீவி விடுங்க. அப்போ தான் அந்த ஹேர் வந்து நல்ல ரோல் ஆகாமல் ஹர்லி ஆகாமல் அப்படியே ஷேப்பாக வரும், ஸ்ட்ரைட் பண்ண மாதிரி.
அந்த பேபி ஹேர் வரும்போதே இப்படி சீப்பு வச்சு சீவி விட்டிங்கன்னா அந்த பேபி ஹேர் வந்து ஹர்லி ஆகாது, அப்படியே ஸ்ட்ரைட்டாக அப்படியே அழகாக வந்துடும். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், நான் மற்ற யூடியூபர்ஸ் மாதிரி இந்த வீடியோவை ரொம்ப லெங்க்தியாக இழுத்தடிக்க விரும்பலை. கொஞ்சம் ஷார்ட்டாக உங்களுக்கு புரிகிற மாதிரி முடிக்கலாம்னு இருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் மறக்காமல். பார்த்தீங்களா, அந்த ஆயில் யூஸ் பண்ணி எனக்கு எவ்வளோ தாடி, எவ்வளோ பியர்டு, எவ்வளோ முஸ்டாச்சி எல்லாம் வளர்ந்துருக்குன்னு அந்த டீட்டெயிலிங் எல்லாம் உங்களுக்கே புரியும். நான் என்ன ஆல்ரெடி மூணு ஷேவ் பண்ணிட்டேன். அந்த ஒரு பாட்டில் யூஸ் பண்ணி அந்த ஒரு பாட்டில் தீர்றதுக்குள்ளேயே நான் மூணு ஷேவ் பண்ணிட்டேன். இது மூணாவது ஷேவுக்கு அப்புறம் தான் எனக்கு இவ்வளோ முஸ்டாச்சு பியர்டெலாம் இருக்குது. நான் ஷேவ் பண்ணலைன்னா இது ரொம்ப வளர்ந்துருக்கும், ஆனால் ஹர்லியாக இருந்திருக்கும். இந்த இந்த ஆயில் வாங்கி நான் இப்போது மூணு மாதம் நாலு மாதம் ஆயிடுச்சு. அதனால் அந்த ஆயில் எக்ஸ்பயர் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஆயிலில் ஸ்மெல் எதுவும் இல்லை, நல்லா மணமாக தான். ஆயில் யூஸ் பண்ணால் தாடி வளர்ந்துடும் அப்படின்னு அப்படியே விட்டுறக்கூடாது. நம்ம முகத்தை எப்போவுமே ட்ரையாக வச்சுக்கணும். அதுக்கு இந்த மாதிரி ஏதாவது மெடிமிக்ஸ், ஹமாம் அந்த மாதிரி ஒரு சோப்பு யூஸ் பண்ணுங்கள். இந்த சோப்பு வந்து நம்ம ஸ்கின்னை ஆயில் ஸ்கின் இல்லாமல் ரொம்ப ட்ரையாக வச்சுக்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முகம் ட்ரையாக இருந்தால் தான் அந்த தாடி வந்து அப்படி போகாமல் நீட்டமாக கிளியராக வளரும். புரிஞ்சுதா? பார்த்தீங்களா? இதோடு நாம் இந்த வீடியோ முடிச்சிக்க வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டது. உங்களுக்கு இதுக்கு மேலேயும் உங்களுக்கு இந்த பியர்ட் டிப்ஸ், அப்புறம் இந்த பாய்ஸோட பியூட்டி டிப்ஸ், அந்த ஸ்கின் பற்றின ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஓகேவா? உங்கள் சப்போர்ட் தான் எனக்கு மேல் மேலும் வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஒரு என்கரேஜாக இருக்கும். மறக்காமல் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி உங்கள் சந்தேகங்களை கமெண்டில் கேட்ட நண்பர்கள் மேலும் சந்தேகங்கள் இருந்தால் இந்த வீடியோட கமெண்டில் கேளுங்க. நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறேன். முடிஞ்சால் உங்களுக்கு மேலும் வீடியோ போட்டு உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். மறக்காமல் உங்கள் சந்தேகங்கள் எல்லாத்தையும் எனக்கு கமெண்டில் அனுப்பிவிடுங்க. நான் உங்களுக்கு சந்தேகங்கள்லாம் தீர்த்து வைக்கிறதுக்கு காத்துட்ருக்கேன். சரி, நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.